முல்லைப் பெரியாறு அணையில் இருந்து பதினெட்டாம் கால்வாய் மூலம் திறக்கப்படும் நீர் போடிநாயக்கனூர் கடைமடை பகுதி வரை வந்து சேர்வதில்லை என தேனி மாவட்ட விவசாயிகள் புகார் தெரிவித்துள்ளனர். கால்வாயில் போதிய அளவுக்கு நீர் திறக்காததும் பதினைந்து ஆண்டுகளாக கால்வாயை தூர்வாராததுமே இதற்கு காரணம் என்பது விவசாயிகளின் கருத்தாக உள்ளது.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் அமைந்துள்ள முல்லை பெரியாறு அணையிலிருந்து தமிழகத்துக்கு திறக்கப்படும் தண்ணீர் வைகை அணை சென்று அங்கிருந்து ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு செல்கிறது. ஐந்து மாவட்டங்களுக்கும் முக்கிய நீராதாரமாக முல்லை பெரியாறு அணை பயனளித்து வருகிறது. அதே நேரத்தில் முல்லை பெரியாறு அணை பயணிக்காத தேவாரம் மற்றும் போடி நாயக்கனூர் சுற்று வட்டார கிராமங்களில் வசிப்பவர்களுக்காக பதினெட்டாம் கால்வாய் திட்டம் கொண்டு வரப்பட்டது. நிதி ஒதுக்கீடு இல்லாததால் கிடப்பில் போடப்பட்ட இத்திட்டம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தேவாரம் வரை முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவு வரை நிறைவேற்றப்பட்டது. பின்னர் மேலும் பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு விரிவாக்கம் செய்யப்பட்டு போடிநாயக்கனூர் கூவலிங்கம் ஆறு வரை இணைக்கப்பட்டது. பதினெட்டாம் கால்வாயிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் கடந்த நான்கு ஆண்டுகளாக கடைமடை வரை வந்து சேராததால் இருபத்தைந்து கிராமங்களுக்கு இத்திட்டம் எட்டாக்கனியாக உள்ளது. தண்ணீர் இல்லாமல் விவசாயம் பொய்த்து போனதால் வாழ்வாதாரத்தை தேடி வேற்று மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய நிலைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
பதினெட்டாம் கால்வாய் திட்டம் வந்து தேவாரத்திலிருந்து தெற்க அந்த கண்மாயில தான் பெருக்கிறாங்க வச்சு சின்னமனூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியும் போடி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கிழக்கு பகுதியிலையும் தண்ணி வரமாட்டேங்குது. காரணம் என்னன்னா, தண்ணீர் திறக்கக்கூடிய அளவு வந்து நூறு கனஅடி. கிட்டத்தட்ட வந்து பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தினுடைய நீளம் வந்து ஐம்பத்தஞ்சு டு ஐம்பத்தி ஆறு கிலோமீட்ரு. திறக்கிற தண்ணி அளவு வந்து வாய்க்கா குடிச்சு போடுது. தயவு செஞ்சு அரசாங்கம் வந்து உடனே தூர்வாரி பதினெட்டாம் கால்வாய் திட்டத்தில் முறையாக தண்ணீரை கொடுத்து இந்த கடமடை பகுதின்னு சொல்லக்கூடிய வடக்கையும் கிழக்கையும் இந்த போடி சின்னமனூர் ஒன்றியம் போடி சின்னமனூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சி கம்மாய்களுக்கும் தண்ணீரை கொடுத்து வாழ வைக்குமாறு தமிழக அரசை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தேவாரத்திலிருந்து போடிநாயக்கனூர் வரையிலான பதினைந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு கால்வாயில் செடி கொடிகளும் புதர்களும் மண்டி கிடக்கின்றன. முறையாக பராமரிக்காததால் கால்வாய் சுவற்றில் ஓட்டை விழுந்து தண்ணீர் வீணாக வெளியேறுகிறது. இதுபோன்ற காரணங்களால் பதினெட்டாம் கால்வாய் திட்டம் பயனற்ற ஒன்றாக மாறியுள்ளது என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இந்த கால்வாயை வெட்டி வந்து போடியில் வந்து சேர்ந்துச்சு.
அந்த போடியில் பதினெட்டில் வந்து சேர்ந்தப்ப ஒரு ரெண்டு நாள் தண்ணி திறந்து விட்டு போடி கூழாங்காறு ஆற்று வரைக்கும் வந்து சேர்ந்துச்சு. இப்போ அதுக்கு பின்னால் வரவே இல்லை. வர்ற தண்ணியும் கிட்டத்தட்ட தேவாரத்துக்கு அந்த பக்கமே நின்று போயிடுது. இதை வந்து முறைப்படி இப்போ இருக்கிற அரசு அந்த பதினெட்டாம் கால்வாய் வாய்க்காலை சீர்திருத்தம் பண்ணி போடி கூழாங்காறு வரைக்கும் வந்து சேர்த்துட்டாங்கன்னா இந்த அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு பயன்பாட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் கேரளாவுக்கும் தமிழகத்துக்கும் இடையே சட்ட போராட்டம் நடத்தப்பட்டு வருவது வேறு விவகாரம். ஆனால் அணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் திட்டமிடப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் வந்து சேர்வதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டுமென விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். அதற்கு பதினெட்டாம் கால்வாயை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும் என்பது பாசன விவசாயிகளின் முதன்மை கோரிக்கையாக உள்ளது.